Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு வீட்டில் வியாதி இல்லாமல் எல்லாருமே இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பணம் இருக்கோ இல்லையோ, எனக்கிட்ட எங்கள் வீட்டில் நோய் இல்லைப்பா அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். கலிகாலத்தில் இந்த கர்மா இல்லாத மனுஷன் கிடையாது, துன்பம் இல்லாத மனுஷன் கிடையாது. அத்தனை பேருக்குமே ஏதாவது ஒரு நெருக்கடியும் மிகப்பெரிய ஒரு ஏதாவது சோகமும் டிப்ரெஷனும் இருக்க தான் செய்யும். மனம் மனம் சார்ந்த விஷயம் இது மணக்க வேண்டும் வீட்டுக்குள்ளே. இது இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் நோய் அண்டாது. தப்பி தவறி தெரிஞ்சும் தவறி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணியிருப்போம். இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் அழகான முக்கியமான ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வலிமையையும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா வலிமை இல்லாமல் ஆக்கிடுது பார்த்திங்களா, அங்கே தான் நம்ம நோய் தொற்றும் இடம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. ஒரு வீட்டில் வியாதி இல்லாமல் எல்லாருமே இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பணம் இருக்கோ இல்லையோ, எனக்கிட்ட எங்கள் வீட்டில் நோய் இல்லைப்பா அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். நோய் அண்டாமல் அப்படின்னு கேட்டால், நோய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கண் திருஷ்டினால் வரலாம், இல்லை இயற்கை கோளாறுலையும் வரலாம், மனித கோளாறுலையும் வரலாம், இல்லை எந்த ரூபத்துலையாவது நோய் அப்படிங்கிற விஷயம் ஒருத்தவங்க வீட்டில் வந்துட்டு அதை படா படுத்திக்கிட்டே இருக்கும், செலவு போய்கிட்டே இருக்கும். எப்பா இந்த எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் டாக்டர் டாக்டர்னு ஓடுறமே, இல்லை ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு நினைக்கிற போது இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லார் வீட்லேயுமே இருக்கும் சகஜம். ஏன்னா கலிகாலத்தில் இந்த கர்மா இல்லாத மனுஷன் கிடையாது, துன்பம் இல்லாத மனுஷன் கிடையாது. அத்தனை பேருக்குமே ஏதாவது ஒரு நெருக்கடியும் மிகப்பெரிய ஒரு ஏதாவது சோகமும் டிப்ரெஷனும் இருக்க தான் செய்யும். அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா தெய்வ சிந்தனையோடு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தையுமே வெற்றியை தரும். மனம் மனம் சார்ந்த விஷயம் இது மணக்க வேண்டும் வீட்டுக்குள்ளே. இது இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் நோய் அண்டாது. மனமே நோய் இல்லைன்ற ஒரு வருத்தம் இருந்தாலே நோய். ஆக மொத்தத்தில் பொறாமை ஒரு நோய், நம்மளுடைய வெஞ்சன்ஸ் ஏதோ தெரிஞ்சு தப்பி தவறி தெரிஞ்சும் தவறி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணியிருப்போம். இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் அழகான முக்கியமான ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க. இதை தெய்வம் ரூம்லேயும் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், அதேமாதிரி கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம். எப்பேற்பட்ட இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும், அந்த இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம். நம்ம அதுக்கு தேவையான ஒரு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் சொல்கிறேன். தர்பை, அருகம்புல், லெமன் கிராஸ். இந்த லெமன் கிராஸ் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலன்னா இந்த ரெண்டு புல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே அந்த லெமன் கிராஸ் ஆயில் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணாலே போதுமான விஷயம். கிடைக்காத பட்சத்தில் ஒருவேளை உங்களுக்கு லெமன் கிராஸ் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அந்த மூணுக்குமே அது காஞ்சி இருந்தாலும் சரி, இல்லை அது பச்சையாக இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம வாசலில் கிடக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து முக்கியமான வேர், கீழாநெல்லி வேர். இந்த கீழாநெல்லி வேர் என்ன பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை எடுத்து இந்த வேரை மட்டும் எடுத்து அதோட சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சள் நூல் காப்பு கட்டிடுவோம். அவ்வளோதான், சிம்பிள். இதை நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் வைக்கலாம். பூஜை ரூமில் வைக்கலாம், அதுமாதிரி ஹாலில் வைக்கலாம். சொன்னீங்களா, ஏதாவது ஒரு ஃப்ளவர் வாஷ் இருக்கா அது உள்ளே போட்டு வச்சுருங்க.
தர்பை, அருகம்புல், லெமன் கிராஸ், பச்சை கற்பூரம், அவ்வளோதான். இல்லை இன்னொன்று எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறீங்க பார்த்திங்களா தனியாக, அதுதான் கீழாநெல்லி வேர். இந்த கீழாநெல்லி வேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் தீர்க்கும் மிகப்பெரிய அற்புத சக்திகள் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய என்ட்ராகக்கூடிய காற்றுலேருந்து வர வரக்கூடிய எனர்ஜி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து எப்பொழுதுமே மருத்துவ குணமாகவே வச்சுருக்கக்கூடிய விஷயம். இந்த வேரெல்லாம் எத்தனை நாள் சார் இப்போ வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும்? ஒரு வேரை எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதிகபட்சமாக சொல்லப்போனால் ஆறு மாதம், குறைஞ்சபட்சமாக மூணு மாதம். நம்ம இந்த கே மற்றதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், காஞ்சி போயிடுச்சா அதை அழகாக சுற்றி ஒரு மூணு மாதம் கழிச்சு எல்லாம் கால் படாத இடத்துல நீர் ஓடையில் போட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ த்ரீ மந்த்ஸுங்கிறது நல்ல ஒரு பெட்டரான டைம். இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் நேரம் இல்லை, நான் ஊர்லேயே இருக்கேன், சுற்றிக்கிட்டே இருப்பேன்னா ஒரு ஆறு மாதத்தில் கண்டிப்பாக பண்ணிடணும். இந்த ஒரு தாயத்தில் போடக்கூடிய வேர்கள் யாருந்தாலும் சரி எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக three months to six months, அது அதிகபட்சமாக ஒன் இயர் நம்ம அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். லாக்கெட்டாக போட்டாலும் சரி, லாக்கெட்னா தாயத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நிலை சிந்தனை இருக்க வேண்டும், அது இறைத்தன்மை இருக்கணும்னு நம்பி செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வலிமையையும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா வலிமை இல்லாமல் ஆக்கிடுது பார்த்திங்களா, அங்கே தான் நம்ம நோய் தொற்றும் இடம். நோய் அப்படிங்கிற தொற்றும் மனித வாயால் அப்படின்னாக்கா நம்ம வந்து கிருமிநாசினிமே சொல்லலை, சொல்லக்கூடிய வார்த்தை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ப்ளஸ்ஸு மைனஸ், அகம் பவம், பவம் பவானி, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒன்று அதோட காரணம் என்னென்னா ஒரே வார்த்தை தான். மனம் எப்போ குப்பையாகுதோ அங்கே வியாதி வந்துடும், வீடு எப்போ குப்பையாகுதோ அங்கே வியாதி வந்துடும். பணப்பெட்டியில் குப்பை என்ற ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா அதுவும் காலியாயிடும். ஆக வரத்து என்பது வீட்டில் இருக்கக்கூடிய நிலைவாசல், இந்த நிலைவாசலையும் அழகாக கட்டலாம். அதேமாதிரி வீட்டில் ஒரு கேஷ் பாக்ஸ்லேயும் வைக்கலாம். இந்த அருகம்புல் ஆறு வகையான சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி தர்பை உங்களுக்கு அழிவில்லாத ஒரு மகா சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லெமன் கிராஸ், அது அது பேர் அற்புதம். அது வந்து பார்த்திங்கன்னா பணப்பெருக்கத்திற்கும் மனப்பெருக்கத்திற்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. கிடைக்கலன்னா நம்ம அரோமா தெரப்பியில் வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் அந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். பச்சை கற்பூரம் ப்ளஸ் நம்மளோட கீழாநெல்லி வேர், அவ்வளோதான் இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸு. அது ஈஸியாக செஞ்சிடலாம். இதை மட்டும் வாங்கி ஒரு வெள்ளிக்கிழமையில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உப தெய்வங்கள், இப்படி யாரெல்லாம் என்னென்னலாம் வச்சுருக்காங்களோ அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் அவங்க மனசில் நினச்சிட்டு வைக்கலாம். இந்த மூணையுமே குட்டி குட்டியாக வச்சு ஒரு பர்ஸில் வச்சுக்கலாம், உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். எங்கே வைக்கிறீங்களோ அங்கே விடுவோமிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் விடுமோச்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தெய்வ அருளோடு எப்பொழுதுமே ஒரு லக்கோடு நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போ அது இதுதான் ஒரு வியாதி வராமல் இருக்கிறதுக்கு. வீட்டில் சின்னவங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, வியாதி வந்தவங்க இருப்பாங்க, படுத்த படுக்கையில் இருக்கலாம், ஏதோ கூட்டு குடும்பமாக இருக்கலாம், தனியாக இருக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வியாதி அடிக்கடி போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஸோ இதுக்கு ஒரு புகை மெத்தடு இருக்குது. சாம்பிராணி, சாம்பிராணி வந்து மிக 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 முக்கியமான ஒன்று, பால் சாம்பிராணி. இந்த பால் சாம்பிராணியோடு நம்ம சேர்த்து தூவ வேண்டிய பொருள் மருதாணி பொடி. எங்கெல்லாம் மருதாணி பொடியை நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுக்கிறோம், நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. இது ரொம்ப சிம்பிள். சாம்பிராணியோட ம மருதாணியோடைய விதையை அரைச்சி வச்சுக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நீங்கள் புகை போட்டுகிட்டே வந்து பாருங்கள், வீட்டில் நோயே இருக்காது. மருதாணி பொடி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் அரசாணியை விட சக்தி வாய்ந்தது. மகா மருத்துவம், மகா சக்தி, மகா லூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா தூபம், லூபம் எல்லாமே ஒன்று தான்.
இந்த தூபத்தை வந்து ஈவினிங் ஈவினிங் போடுங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் செஞ்சு வச்சுக்கோங்க, உங்கள் பேக்கில் வச்சுக்கலாம். இதுக்குலேருந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ள அப்படியே ரொட்டீனாக மாற்றிட்டு வந்தீங்கனாலே போதும். தர்பை இருக்கும் இடத்தில் என்றைக்குமே அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், அங்கே பொருளாதாரம் இருக்கும். அதேமாதிரி அருகம்புல் எல்லா பிளானட்லேயும் இருக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய சக்தி. அதாவது லெமன் கிராஸ்க்கு சொல்ல போனால் பணப்பெருக்கத்திற்கும் மனம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் சாந்த ஸ்வரூபம் லெமன் கிராஸ். அப்போ வீடு அமைதியாக இருந்தாலே போதும், அங்கே சண்டை சச்சரவு இருக்காது, வியாதியும் இருக்காது. ஸோ இதுதான் அந்த காலத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க. இது வீட்டில் எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் வைக்கலாம். உங்களோட இஷ்டப்படி ஒரு பாக்ஸில் வைக்கிறீங்களா, எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பெருக்கம் ஆகிக்கொண்டே இருக்கும். இதுதான் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.